திட்டத்தின் பெயர்: நாம் பார்க்கப் போகும் இந்த திட்டத்தின் பெயர் பணியாளர் திட்டம் ஆகும். பெண் வியாபாரிகளுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். மத்திய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழகம் இத்திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் ஏழை பெண் வியாபாரிகளுக்கு மத்திய அரசு பணம் வழங்குகிறது. அந்த பணத்தில் வியாபாரம் செய்து வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த பணத்தை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். இந்த பணத்தை நகரங்களில் உள்ள பெண்களுக்கு வழங்குவதை விட கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு வழங்க மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. எனவே கிராமங்களில் வசிக்கும் பெண்கள் இந்த பணத்தை அதிகமாக பெறலாம். இந்த பணத்தை பெறுவதன் மூலம் பயனாளியின் வருமானம் மற்றும் குடும்ப வருமானம் அதிகரித்து நாடு பயனடையும் என்று மத்திய அரசு நம்புகிறது. இந்த பணத்தை மத்திய அரசு இலவசமாக தருவதில்லை. இது வட்டியில்லா கடன் ஆகும். எனவே அந்த பணத்தை வியாபாரத்திற்கு பயன்படுத்தி திரும்ப செலுத்த வேண்டும். இத்திட்டத்தின் மூலம் கிராமப்புற பெண் விவசாயிகளும் வங்கிகளில் வட்டியில்லா கடன் பெறலாம். இந்த பணியாளர் திட்டம் வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் பெண்கள் வங்கிகளில் வட்டியில்லா கடன் பெறுவது மட்டுமின்றி சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசு மூன்று லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கும். இந்த கடனை பெறுவதற்கு எந்தவிதமான பிணையும் தேவையில்லை. இந்த கடனை வழங்குவதற்கு வங்கிகள் கட்டணம் ஏதும் வசூலிப்பதில்லை. தகுதி: இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஒற்றை பெண்கள் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு குடும்ப வருமான வரம்பு இல்லை. இந்த கடன் வழங்கும் போது பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. பெண்ணின் வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரை இருக்கலாம். எந்தவொரு வியாபாரத்தையும் செய்யும் பெண்கள் இந்த கடனுக்கு தகுதியுடையவர்கள் ஆவர். கடன் பெற விரும்பும் பெண்கள் வங்கிகளில் வாங்கிய கடனை உரிய காலத்தில் செலுத்தியிருக்க வேண்டும். கடன் பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள்: இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற ஒரு ஊழியருக்கு ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், முகவரிச் சான்று, வருமானச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, பிபிஎல் கார்டு, வங்கி பாஸ்புக் நகல் ஆகியவை வங்கிக்கு தேவையான ஆவணங்கள் ஆகும். கடன் பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள்: இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற ஒரு ஊழியருக்கு ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், முகவரிச் சான்று, வருமானச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, பிபிஎல் கார்டு, வங்கி பாஸ்புக் நகல் ஆகியவை வங்கிக்கு தேவையான ஆவணங்கள் ஆகும்.